ஹாய் காய்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஆதவ் அர்ஜுனா தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர். ஸோ இவங்க ஏடிஎம்கேயை விமர்சித்து பேசியிருக்காங்க. அவங்க கூட நாங்கள் ஏன் கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏடிஎம்கே தரப்புல இருந்தும் பதிலடி கொடுத்துருக்காங்க. எல்லா தேர்தலிலும் தோல்வி அடைந்த கட்சி ஏடிஎம்கே, அவங்க கூட நாங்கள் ஏன் கூட்டணி வைக்கணும் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா பகிரங்கமாக சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு ஏடிஎம்கே தரப்புல இருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தொழிலதிபராக இருந்து திடீர் அரசியல்வாதியாகி பல கட்சி தாவுதலில் கைகோர்த்த வித்தகரான ஆதவ் அர்ஜுனா ப ஏடிஎம்கே பற்றி பேச எல்லளவும் அருகதில்லை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இன்று தவெகவில் அமர்ந்து கொண்டு கருத்தும் கூறும் நீங்கள் நாளை எந்த கட்சியில் இருப்பீர்கள் என்று தெரியவில்லை, எனவே உங்கள் கருத்துக்கு பதில் அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. ஸோ இதை பற்றி ஆதவ் அர்ஜுனா என்ன பேசினாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
அவங்க வந்து பவர்ல கிடையாது. மக்கள் ஆல்ரெடி அவங்களுக்கு வந்து ஒரு பனிஷ்மெண்ட்ஸ் கொடுத்து அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி வந்து பல தேர்தல்களில் தோல்வி பெற்றிருக்காங்க. ரீசெண்டாக நடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தோல்வி பெற்றிருக்காங்க. ஸோ எல்லா தேர்தலிலும் தோல்வியுற்று ஒரு கட்சியை எதுக்கு நாங்கள் வந்து எதுக்காக என்ன ரீசன்? அதுதான் சொல்றேன்ல, ஒரு ஒரு ஆப்போசிஷன் பார்ட்டியை எதுக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்க முடியும்?
தலைவர் வந்து தலைவர்.